ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவர் அல்ல, ஒரு சமூக விடுதலைக்காக போராடியவர். இப்போ நான் ஒரு இஸ்லாமியனாக இங்கே வந்திருக்கிறேன் என்றால் நானும் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களில் இருந்துதான் இஸ்லாத்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேனே தவிர அந்த தொப்புள் கொடி உறவை நிறைவேற்றுவதற்காக அந்த உரிமையோடு ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கோம்.
தமிழர்கள் அனைவரும் சமம். தேவர் தேவேந்திர குல சண்டையை தவிர்க்கிறது எங்களுடைய நோக்கம். எந்த சமூகத்திலையும் சண்டை வரக்கூடாது. மெயினாக இந்த சமூகம் வந்து தேவர் தேவேந்திர குல சமூகத்தில் அரசியல் ரீதியாக சண்டை இழுத்து விட்டுருக்காங்க.
இவர் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் ராஜகுமார் மாமா.
அதை போக்கணுன்ற நோக்கத்தோட நம்ம தொடர்ச்சியாக நம்ம அமைப்பு செயல்பட்டுருக்கு. அந்த நோக்கத்தோட தான் தொடர்ந்து ஒரு 6 ஆண்டுகளாக ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவேந்தலுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அமைப்பு.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
தோழர் சொல்ல.
தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாகவும் தமிழக முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இஸ்லாமிய சேவை சங்கத்தின் சார்பாகவும் மறைந்த மாவீரன் சிக்கல் கணேச பாண்டியன் அவர்களுடைய துணைவியார் சார்பாகவும் இங்கே வீரவணக்கம் செலுத்தினோம். தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மாத்து ராஜ்குமார் தேவர் அவர்கள் நம்மோடு தொடர்ந்து வீரவணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கிறார். அதே போல இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சாகுல் அமீது அவர்கள் தொடர்ச்சியாக நம்மளோடு வீரவணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கிறார். அக்கா அன்னக்கிளி அவர்களும் தொடர்ச்சியாக இங்கே வீரவணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கிறார்கள். இந்த முறை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு இருக்கும். இமானுவேல் சேகரனுடைய இந்த நினைவு நாள் என்பது ஒரு மக்கள் எழுச்சி நாளாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அரசாங்கம் ஆரம்ப காலத்தில் அதை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டாலும் கூட அதையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு ஒரு பெரும் மக்கள் திரளாக இன்றைக்கு காட்சியளிக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இமானுவேல் சேகரனாருடைய பிறந்த நாளை அரசு விழாவாகவும் அவருக்கு மணிமண்டபம் மணிமண்டபமும் முழு உருவ சிலையும் அமைத்திருப்பதையும் இந்த இயக்கங்களின் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் மணிமண்டபம் என்பது சும்மா வெறுமனே ஒரு திருமண மண்டபத்தை போன்று அமையாமல் நூலகமும் அங்கே ஒரு படிப்பகமும் சிறுவர் பூங்காவும் உள்ளடக்கி அது தொடர்ச்சியாக மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற வகையில் அதனை கட்ட வேண்டும் என்று, கூடுதல் நிதி ஒதுக்கி கட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அதே போன்று தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர்கள் எஸ்சி அட்டவணையிலிருந்து வெளியேறி மக்கள் தொகை விழுக்காட்டிற்கு ஏற்ப தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறோம். அதற்கு முதல் படியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். அதனை மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. மாநில அரசாங்கமே எடுத்திருக்கிறது. அதற்கு சிறந்த முன்னுதாரணம் பீகார் மாநில அரசு. அவர்கள் ஜாதி வாரியாக மக்கள் தொகையை கணக்கெடுப்பு நடத்தி ஏற்கனவே வெளியிட்டு விட்டார்கள். சமூக நீதி பேசுகின்ற தமிழ்நாடு, பெரியார் மண் என்று சொல்லுகின்ற தமிழ்நாட்டு முதல்வர் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி வருவது தமிழ்நாட்டு மக்களின் சமூக நீதியை தள்ளி போடுவதாகவே நாங்கள் கருதுகிறோம். உண்மையிலேயே சமூக நீதியின் மீது அக்கறை இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு முதல்வர் தமிழ்நாட்டில் மாநில அளவில் முதலில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதி அப்படி நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும். இப்போ பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 3 விழுக்காடு கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை மக்கள் தொகை கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அந்த 3லிருந்து கூடுதலாக அந்த மக்கள் தொகை விழுக்காட்டிற்கு ஏற்ப வழங்க வேண்டும். இன்னும் பல முத்தரையர் அமைப்புகள் எல்லாம் இன்றும் அவருடைய பங்கீடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அகமுடையர் இயக்கங்கள் அவர்களுடைய பங்கீடை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றுக்குமான ஒரு தீர்வு என்பது இங்கிட்டு ஒரு பக்கம் வன்னியர்கள் 10.5 அவர்கள் கேட்கிறார்கள். இவை எல்லா குழப்பங்களுக்கும் ஒரு தீர்வு வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் முழுமையாக படிக்கலை. ஆனால் அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீடு என்பது 3 விழுக்காடை நம்ம தடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அதற்குள்ள சில சூழ்ச்சிகள் இருக்குது. அது வந்து அந்த அருந்ததியர்களை தவிர்த்த பறையர்களாக இருக்கட்டும், தேவேந்திரகுல வேளாளர்களாக இருக்கட்டும், குறவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல சமூகங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளபடி இப்போ அருந்ததியர்கள் 3 விழுக்காடு தான் அனுமதிக்கப்படுகிறது என்று சொன்னால் 10 இடங்களில் 8 இடங்கள் அவர்களுக்கும், 2 இடங்கள் 1.5 கோடி இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள், குறவர்கள் உள்ளிட்ட சமூகங்களுக்கும் ஒதுக்கப்படுகிறது.
சமீபத்தில் கோயம்புத்தூரில் அக்ரிகல்ச்சர் துறையில் ஒரு வேலைவாய்ப்பு 10 இடங்கள் நிரப்பியிருக்கிறார்கள். 8 இடங்கள் அருந்ததியர், ஒரு இடம் பறையர், ஒருத்தர் வேற ஒருத்தர். ஆக இப்படிதான் நிலைமை இருக்கு. 3 விழுக்காடு என்பது பெயரளவிலும் செயல் அளவில் அது 15 விழுக்காடாக இருக்கின்றது. அதை அந்த சூழ்ச்சியை நாம் முறியடிக்க வேண்டும். அதற்கு தான் திருமாவளவன் அவர்கள் ரிவிஷன் பெட்டிஷன் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த ரிவிஷன் பெட்டிஷன் தாக்கல் செய்தது சரி, அதை நம்ம வரவேற்கிறோம்.
ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவர் அல்ல, ஒரு சமூக விடுதலைக்காக போராடிய போராளியவர். இப்போ நான் ஒரு இஸ்லாமியனாக இங்கே வந்திருக்கிறேன் என்றால் நானும் தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களில் இருந்துதான் இஸ்லாத்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேனே தவிர அந்த தொப்புள் கொடி உறவு, அந்த தொப்புள் கொடி உறவை நிறைவேற்றுவதற்காக அந்த உரிமையோடு ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுமே குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பில் இருந்து இஸ்லாத்துக்கு மாறியவர்கள் தான். அந்த உறவு எங்களுக்கு இருக்கிறது. எங்களுடைய அரசியல் ஆசான் பழனிபாபா அவர்கள் அதை போதித்திருக்கார்கள். புரட்சியாளன் சேகுவாரா கூறுவது போல எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என்னுடைய பாதங்கள் பயணிக்கும் என்று சொல்கிறான். ஐயா அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது அன்று. அதே போல் யாருக்கும் அநீதி இழைக்க கூடாது. அநீதி இழைக்கப்பட்ட அந்த சமூகம் அரசியலிலே, கல்வியிலே, வேலை வாய்ப்பிலேயே, அரசியல் அதிகாரத்திலே முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவரோடு நாங்கள் தொடர்ந்து களமாடுகிறோம். இமானுவேல் சேகரனார் என்பவர் எங்களுடைய முப்பாட்டன் என்றே சொல்லலாம், எங்களுடைய முன்னோர் என்றே சொல்லலாம். அங்கிருந்து தான் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம். அந்த உறவிலே நாங்கள் இமானுவேல் சேகரனார் அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். என்னுடைய பேர் சாகுல் ஹமீது, இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். பழனி பாபாவுடைய மாணவர் நான். இது கூடுதலாக மாமா நீங்கள் சொல்லுங்க.
என்னுடைய பேர் ராஜ்குமார். தமிழக முன்னேற்ற கழகம்னு ஒரு அமைப்பு வச்சு தொடர்ச்சியாக பாதிக்கப்படுற பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக நீதிக்காக எங்களுடைய கட்சியுடைய நோக்கம் என்னென்னா, இந்த தமிழ் மண்ணில் தமிழர்கள் அனைவரும் சமம், தேவர் தேவேந்திர குல சண்டையை தவிர்க்கிறது எங்களுடைய நோக்கம். எந்த சமூகத்திலையும் சண்டை வரக்கூடாது. மெயினாக இந்த சமூகம் வந்து தேவர் தேவேந்திர குல சமூகத்தில் அரசியல் ரீதியாக சண்டை இழுத்து விட்டு இருக்காங்க.
இவர் தேவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் ராஜகுமார் மாமா,
அதை போக்கணுன்ற நோக்கத்தோட நம்ம தொடர்ச்சியாக நம்ம அமைப்பு செயல்பட்டு இருக்கு. அந்த நோக்கத்தோட தான் தொடர்ந்து ஒரு 6 ஆண்டுகளாக ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவேந்தலுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அமைப்புல இருந்து.
ராஜகுமார் தேவர்
என்னுடைய பேர் ராஜ்குமார் தேவர்னு உறவுகள் கூப்பிடுவாங்க. நான் தேவர் சமூகத்தை சார்ந்ததுனால எனக்கு எங்களுடைய நோக்கம், அமைப்போட நோக்கம் இந்த மக்களை சமப்படுத்தணும், சிந்தனைகளை செயல்படுத்த. எங்களோட கட்சியோட நோக்கமே அதான், சமூக நீதியாக செயல்படணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாகுபாடு வரக்கூடாது. சாதி சண்டை தமிழகத்தில் தொடர்ச்சி 6 ஆண்டா இல்லை, நம்ம அமைப்பு ரீதியாக நான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல இருந்தாலும் இவங்க அண்ணன் எங்கள் கட்சியில் இருந்தாங்க.
சமூக ஒன்றிணையம்,
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல தியாகியோடைய அண்ணனோ தம்பியோ ஒருத்தர் நம்ம அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்காரு.
சமூகம் ஒன்றிணையணும்.
அந்த சமூக ஒற்றுமை தான். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல பயணித்த உறவுகள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க எல்லாத்துக்குமான சமூகம். இன்னொன்று, இந்த கொலை வழக்கு வந்து ஒரு புனைக்கப்பட்ட கொலை வழக்கு தான். அந்த இதையும் நீத்து போகுது. இப்போ நம்ம இளைஞர்களுக்கு மத்தியில் இப்போ சமூக நீதியோடு செயல்படுறாங்க. சாதி பிரிவினை பார்க்கறதில்ல. அதுக்கு முன்னெடுப்பு தான் தமிழக முன்னேற்ற கழகம். இதை தொடர்ச்சியாக செய்து இப்போ தமிழகத்தில் தேவேந்திர குலமும் தேவர்களும் இணக்கமாக இருக்க சூழல் நீங்கள் மீடியா பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னா, எங்களை இப்போ வந்து இந்த ஒரு கொலையை வச்சு 50 ஆண்டுகளை அரசியல் பண்ண அரசியலை உடைக்கிறோம். 50 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக 56 ஆண்டுகளுக்கு மேலே இதை சொல்லி மாணவர்களையும் இளைஞர்களையும் பிரிக்கிறாங்கல்ல, அதை உடைச்சிட்டு வர்றோம். இன்னைக்கு சமூகத்தில் நல்லிணக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. என்ன இதுதான் நம்ம காரணம். இன்னும் எங்களை பின்பற்ற எல்லாரும் இந்த சாதிகளுக்கு சிக்கல்களுக்குள்ள ஈடுபட மாட்டாங்க. 90% இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. அதை நம்ம முன்னெடுக்கிறோம். அதனால ஐயாவுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி எங்களுடைய நோக்கத்தை வெளிப்படுத்துகிறோம். இதுதான் தொடர்ச்சியாக செய்கிறோம். இதுதான் நோக்கம். நன்றி.